அடுத்தபடியாக தனுசு ராசிக்காரர்கள். சார், தனுசு ராசி எப்படி இருப்பாங்க? அவங்களுக்கு எப்போவுமே வந்து லக்கு பாசிட்டிவ் இப்படி தான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். சொல்லுங்க சார்.
இப்போ அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உங்களுக்கு தான் 2 ரோசஸ் அப்படின்னு. இப்படின்னா உடனே இது கட்சி வச்சு நினச்சிடாதீங்க, இது வந்து வெற்றியினுடைய அடையாளம். அந்த வெற்றியினுடைய அடையாளம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. ஏழரை சனியினுடைய முழு பாதிப்பிலிருந்து வெளியில வந்துட்டீங்க. மன தடுமாற்றம், பண தடுமாற்றம், பொருளாதார தடுமாற்றம், அசையும் அசையா சொத்தினுடைய பாரம், கடன்களினுடைய கஷ்டம், உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். முக்கியமாக கொடுத்த வாக்கை கண்டிப்பாக காப்பாற்றிடுவீங்க. நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய தருணம். இந்த சொக்க தங்கம் சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி அப்படிங்கிறாங்கல்ல, அதெல்லாம் தனுசு ராசிக்காக சொல்லலாம். கண்டிப்பாக ஒரு நகைக்கடையில் பிரவேசம் பண்ண வேண்டிய அமைப்பு துலாம் ராசிக்கு அடுத்து தனுசு ராசிக்காக உண்டு. மேஷ ராசிக்கும் ரொம்ப அதிகமாகவே உண்டு. தங்கம் சேர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. மகாலட்சுமி கடாட்சம், அஷ்ட ஐஸ்வர்யம், அஷ்டலக்ஷ்மியினுடைய வரம் உங்கள் வீட்டு வாசல்ல நிற்கும். நீங்கள் கதவை திறந்து உள்ளவான்னு கூப்பிட்டாலே போதும். கூட்டு தொழில் அப்படிங்கிறது கை கொடுக்க வேண்டிய ஒரு தருணம். அதே மாதிரி நீண்ட காலமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வரவுகள், நீண்ட காலமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சொத்துக்கள் விற்கக்கூடிய விஷயம், அதே மாதிரி பங்காளிகளுக்குள்ள இருந்த பூசல்கள், சண்டை சச்சரவுகள், சகோதர சகோதரிகளுக்குள்ள இருந்த அதிருப்திகள், இதெல்லாம் நீங்கி ஒரு சந்தோஷம், ஒரு சுபிக்ஷம் அப்படின்னு அமைவதற்கான ஒரு பிராப்தம் கண்டிப்பாக உண்டு. தனுசு ராசி நேயர்களுக்கு 2 விமான பிரயாணங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஃப்ளைட்டில் நான் போகலை சார், எனக்கு அது ஆசையாக இருக்குது, எனக்கு கனவாக இருக்குது, எனக்கு இந்த வாகன பிரயாணம் கனவு, விலை உயர்ந்த வாகனத்தில் பிரயாணம் பண்ணணுங்கிற ஆசை எனக்கு மனசில் இருக்குது, வானூர்தியில் பிரயாணம் பண்ணணும், கப்பலில் பிரயாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை கொண்ட ஆசை இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு அந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்காவது ஒரு விமான பிரயாணம்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் 2 விமான பிரயாணங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அதற்கான வாய்ப்பும் உங்களை தேடி வரும். ஆசைகள், கனவுகள், கவிதைகள், கற்பனைகள் இதிலெல்லாம் மேம்பட்டு நிற்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது உண்டு. நியாயமான ஆசைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, பொன் பொருள் சேர்க்கை, குழந்தைகளை பற்றின நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாகும். குழந்தைகளை பற்றின எதிர்காலம் அப்படிங்கிறது மனதிற்கு தைரியம் தரக்கூடிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. எண்ணிய எண்ணம் ஈடேறும். அதே மாதிரி குடும்ப உறவுகளிடையே நல்ல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், அக்கம் பக்கத்தினரிடையே நல்ல சுபிக்ஷமான ஒரு உறவு. கொஞ்சம் சார் நான் சண்டை சச்சரவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது சார், அவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டி பொறாமையோடு இருந்தாங்க, கந்திருஷ்டி இருந்தது, பாதிப்பு இருந்தது, அங்கலாய்ப்பு இருந்தது, கொஞ்சம் வயிற்றெரிச்சல் இருந்தது, நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த தனுசு ராசி நேயர்கள்லாம் கூட 2024 மாசி மாதம் சிவன் ராத்திரிக்கு பிறகு எல்லோரு கூடவும் உறவு பாராட்டுவதும் நட்பு பாராட்டுவதும் குரோதங்கள் கோபங்கள் இதுல இருந்தெல்லாம் விலகி இருப்பதும் மறப்போம் மன்னிப்போம் ஆதரிப்போம்னு இருக்க வேண்டிய தருணங்கள் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மனது வந்து குப்பைத்தொட்டி கிடையாது, அழுக்கெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு. எல்லாத்தையும் வாஷ் அவுட் பண்ணிட்டு, எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டு ஒரு பூந்தொட்டியை போல உங்கள் மனதை அழகாக வைத்திருப்பதும், தாமரை இலை மேல் தண்ணீர் போல் உறவுகளுடன் நல்ல ஒரு நல்ல சம்பந்தம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம் அப்படின்னு அக்கம் பக்கத்துல இருக்கும் பங்காளி பக்கத்து வீட்டுக்கும் சேர்த்து தான் சமைக்கணும் அப்படிங்கிற நிலை தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். கேளிக்கை வாடிக்கை விருந்து இதற்கான அழைப்பிதழ்கள் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். காரியங்கள் ஜெயமாகும். அதே மாதிரி பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள், பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், நம்ம நினைத்து பார்க்க முடியாத உயரங்களை எடுக்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. வியாபாரத்துல புதிதாக கடன் பெற வேண்டிய நிலை, பழைய கடன்களை அடைக்கிறதும் புதிய கடன்களை பெறுவதும், பணத்தை நல்ல ரொட்டேஷன் பண்றதும், ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறதும், மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறதும், மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போடுறதும், வாரி வழிச்சு வீட்டுல போடுறதும் தனுசு ராசிக்கு அமைப்பா பார்க்கலாம்.
திருநள்ளாற்றில் குடியிருக்கும் நான் என் திசை முடியும் போது ஒவ்வொருவருக்கும் மாபெரும் நன்மைகளைச் செய்வேன். இது உறுதி.
சஞ்சலம் தீர்ப்பாய் சனி பகவானே, சங்கடம் தவிர்ப்பாய் சனி பகவானே, ஈஸ்வரா.
சனி கொடுத்தால் எவர் தடுப்பர்?
தனுசுக்காரருக்கு உண்டான பரிகாரம் சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அப்போ உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னா மகாலட்சுமியினுடைய வழிபாடு. சார், மகாலட்சுமியோட வழிபாடு எப்படி செய்யறது அப்படின்னு நீங்க உடனே ஒரு கேள்வி கேட்பீங்க. மகாலட்சுமியோட மந்திரம் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. அந்த மகாலட்சுமியோட மந்திரத்தை கேட்கறதோட இல்லாம, உங்களுக்கு சொல்றதோட இல்லாம, இந்த மகாலட்சுமியோட மந்திரத்தை இப்போ உங்களுக்கு சொல்றதுக்கு புரோகிதர் கார்த்திக் தயாரா இருக்கார். இந்த மகாலட்சுமியோட மந்திரத்தை நீங்க நிகழ்ச்சியிலேயே கேட்டு அதை பரிகாரமா செஞ்சுக்கங்க. மகாலட்சுமியினுடைய திருவுருவ படத்தை நல்ல போன்ல டிபியா வச்சுக்கிறதும், மகாலட்சுமியோட திருவுருவ படத்தை வீட்டுல பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்வதும், செல்வ முன்னேற்றத்திற்கு தங்கம் சேருவதற்கும், பொருளாதார உயர்வு பெறுவதற்கும், பொருட்களினுடைய சந்தோஷத்தை அனுபவிப்பதற்கான சுகம் அப்படிங்கிறது இருக்கும். சார், என்ன சார் மகாலட்சுமியோட வழிபாட்டுல நீங்க மந்திரம்னு ஒண்ணு சொல்லிட்டீங்கன்னு நீங்க கேட்கலாம். ஆதிசங்கரர் மகாலட்சுமியினுடைய வழிபாடை பண்ணும் பொழுது கனகதாரை ஸ்துதின்னு ஒரு மந்திரத்தை பாடுறார். ஏன் பாடுறார்? ஏன் மகாலட்சுமி நீ காசு கொடுன்னு கேட்கக்கூடாதா? இல்ல, தெய்வங்கள்கிட்ட பேசுறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு, ஒரு ப்ரொசீஜர் இருக்கு, ஒரு புரோட்டோகால் இருக்கு, ஒரு ப்ராசஸ் இருக்கு. அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதை யார் சொல்லணும் அப்படிங்கிறது இருக்கு. அதை இப்போ நம்ம கேட்க போறோம்.
சார், மகாலட்சுமி மந்திரமா கண்டிப்பாக கேட்டுடலாம்னு நினைக்கிறேன். பணம் செல்வம் சேரும்னு வர சார் வந்து ஹைலைட் பண்ணுறாரு. ஸோ கண்டிப்பாக கேட்டுடலாம் சார், கேட்டுடலாம் வாங்க.
மகாலட்சுமி அம்பிகாய நமஹ. லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்திரராஜதனயாம் ஸ்ரீரங்கராமேஸ்வரீம் தாசீபூததமஸ்ததே கவனிதாம் லோகைகதீவாம் குராம் ஸ்ரீமன்மந்தகடாட்சலப்த விபவ பிரம்மேந்திர கங்காதரா வாம் திரைலோக்கிய குடும்பினீம் சரீராம் வந்தே முகுந்த பிரியாம். மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். மகாலட்சுமிகாய நமஹ. சர்வத்ரம் அம்பிகாயை நமஹ.
ரொம்ப சந்தோஷம், சிறப்பாக இருந்தது. அதாவது இந்த மந்திரங்கள் ஒழிக்கப்படணுங்கிறது ஒரு நியமனம் பூலோகத்தில். அது வந்து விநாயக பெருமான் மேலே பாடுறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி மகாலட்சுமி மேலே மந்திரங்கள் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு இந்த நேரத்தில் பொருளாதார வரவுங்கிறது வீட்டு வாசலில் கதவை திறந்தாங்கன்னா கூட்டுத் தொழில் கை கொடுக்கக்கூடிய விஷயங்கள், பொருளாதார ஆதாயங்கள், தனப்பிராப்தங்கள், இந்த மகாலட்சுமியோட மந்திரம் தான் இப்போ அவர் சொன்னது. அது ரொம்ப ஆனந்தம் தரக்கூடியது. தனுசு ராசியினருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் இந்த மகாலட்சுமி மந்திரம், மகாலட்சுமி வழிபாடு கொடுத்துரும்.